தூத்துக்குடியில் பார்வையற்ற பட்டதாரி இளைஞர் ஒருவர் கண் தெரியாத பெண்ணை கரம் பிடிக்க இருக்கும் நிலையில் இருவரும் கண் பார்வையற்றவர்கள் என்பதால் தங்களது வாழ்க்கை தரம் உயர படித்த படிப்புக்கு ஏற்றாற்போல் அரசு வேலை அல்லது தனியார் நிறுவனத்தில் வேலை வழங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் கண் பார்வையற்ற இளைஞர் கோரிக்கை மனு. தூத்துக்குடியைச் சார்ந்த ஆர். விக்னேஸ்வரன் என்ற இளைஞர் நூறு சதவீதம் கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி ஆவார். இவர் பிஏ பிஎட் பட்டதாரியான இவருக்கு தூத்துக்குடி பகுதியைச் சேர்ந்த கண் பார்வையற்ற பெண் ஒருவருக்கும் வரும் டிசம்பர் பதிமூணாம் தேதி லூசியா மறுவாழ்வு மையம் மூலம் திருமணம் நடைபெற இருக்கின்ற நிலையில் திருமணத்திற்கு பின் வாழ்வாதாரம் மற்றும் அவர்களின் வாழ்க்கை தரம் உயர்த்துவதற்கு தான் படித்த படிப்பிற்கான அரசு வேலை அல்லது தனியார் நிறுவனத்தில் ஏதேனும் பணி வழங்க வேண்டும் என தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தார். அப்பொழுது தனக்கும் தான் கரம் பிடிக்கும் மனைவிக்கும் கண் தெரியாததால் தான் படித்த படிப்புக்கு ஏற்ற அரசு வேலை அல்லது தனியார் நிறுவனத்தில் வேலை வாங்கி தர மாவட்ட ஆட்சியர் உதவி செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்தார்.
ஆ ஆ சரி.
சரி, இப்போ என்ன சொன்னேன் அதே சொல்லு.
என் பேர் வந்து ஆர் விக்னேஸ்வரன். எனக்கு வந்து ஊர் வந்து தூத்துக்குடி. நான் வந்து ஒரு பார்வையற்ற ஒரு மாற்றுத்திறனாளி. நான் வந்து டிகிரி முடிச்சிருக்கேன், அதாவது பிஏ பிஎட் வந்து பண்ணியிருக்கேன். இப்போ எனக்கு வந்து டிசம்பர் பதிமூணாம் தேதி வந்து கல்யாணம் ஆக போகுது. அந்த க அந்த கல்யாணம் ஆக போகிற பொண்ணு வந்து என்னை மாதிரி ஒரு பார்வையற்ற மாற்றுத்திறனாளி. லூசியா சில்வர்புரத்தில் உள்ள லூசியா மண்டபத்தில் வச்சு எனக்கு வந்து கல்யாணம் நடக்க போகுது. இப்போ என்ன அப்படின்னா, நான் வந்து என்னோடய படிச்சிருக்கிறதுனால நான் வந்து எல்லா சர்டிஃபிகேட்டும் வந்து வச்சுருக்கேன். அதனால் வந்து வே என்னோடய வாழ்க்கை தரம் வந்து உயர் உயரணுங்கிறதுக்காண்டி, கல்யாணத்துக்கு அப்புறம் என்னோடய வாழ்க்கை தரம் உயரணுங்கிறதுக்காண்டி நான் வந்து ஏதாவது ஏதேனும் ஒரு அரசு வேலை வாய்ப்பு இல்லைன்னா ஏதேனும் ஒரு வேலை வாய்ப்புக்காண்டி கலெக்டர்கிட்ட நான் வந்து மனு கொடுத்துட்டு வந்திருக்கேன். என்னோடய மனு வந்து கலெக்டர் வந்து வாங்கியிருக்காங்க. அதுக்கு வந்து நல்லபடியாக ஒரு வந்து எனக்கு வந்து பதில் சொல்லுவாங்கன்னு நான் வந்து எதிர்பார்க்குறேன்.
என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து பிஏ பிஎட் ஹிஸ்ட்ரி மேஜர்.
அவங்க நீங்கள் கட்டி விட போகிறவங்க
கெட்டிக்கிற வந்து டென்த் வரைக்கும் படிச்சிருக்காங்க.
நீங்கள் என்ன மாதிரி வேலை எதிர்பார்க்குறதா சொல்லியிருக்கீங்க?
நான் வந்து பிஏ பிஎட் பண்ணினா ஒரு ஆசிரியர் இது ஆசிரியர் வேலை இல்லைன்னா எதுனும் எது எதுனாலும் எந்த வேலை கொடுக்குறாலும் என்னால் பண்ண முடியும். அது ஏதேனும் ஒரு அரசு வேலை, ஆ ஆ தனியார் நிறுவனம் எதுனாலும் ஓகே, எந்த வேலை கொடுத்தாலும் என்னால் பண்ண முடியுங்கிற மாதிரி நான் அது வந்து மனு வந்து கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
தனியார் நிறுவனம்னாலும் ஓகே தானே? தனியார் நிறுவனம்.
ஏதேனும் ஒரு வேலை வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் நான் பயஞ்சு வச்சுருக்கேன். எல்லாம் பண்ணியிருக்கேன். எல்லாம் பண்ணியும் எல்லா சர்டிஃபிகேட்டும் இருக்குது. நான் வந்து ஒரு நூறு சதவீதம் பார்வையற்ற ஒரு மாற்றுத்திறனாளி.
உங்கள் பேர்?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.